அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? மருந்து என்ற அதிகாரத்திலிருந்து 949வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளில் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, முன்பு சொன்னது போலவே ஒரு நோயாளியை ஒரு மருத்துவர் எப்படி கவனிக்க வேண்டும், எப்படி மருந்து தர வேண்டும், எப்படி அவர் சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற முறையை இந்த குறளில் இன்னும் அழகாக சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, உற்றான் அளவும், உற்றான் என்றால் நோயுற்றவன், அளவும் அவனுடைய வயதையும், உற்றான் அளவும் அவனுடைய வயதையும், பிணியையும், பிணி அளவும், உற்றான் அளவும் பிணி அளவும், நோயினுடைய அளவும் குறைவாக இருக்கிறதா அதிகமாக இருக்கிறதா எப்படி இருக்கிறது என்று நோயினுடைய அளவையும், காலமும் அந்த சிகிச்சை செய்ய வேண்டிய காலத்தையும், எவ்வளோ காலத்துக்கு செய்ய வேண்டும், உடனடியாக செய்ய வேண்டும், அதை குறிப்பிட்ட ஒரு மாதம் செய்ய வேண்டுமா, ஒரு வாரம் செய்ய வேண்டுமா, 10 நாள் செய்ய வேண்டுமா, ஒரு மாதம் செய்ய வேண்டுமா என்ற காலத்தையும் அறிய வேண்டும். அந்த நோயினுடைய தன்மையை பொறுத்து எவ்வளவு நாளைக்கு வைத்தியம் பார்க்க வேண்டும் என்பதையும் அறிய வேண்டும். காலமும் கற்றான் கருதி செயல், கற்றான் மருத்துவ முறையை கற்றவன், அதாவது மருத்துவன், மருத்துவ நூல்களை முறைப்படி கற்றவனான மருத்துவன், கருதி செயல், இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு மருத்துவன் செயல்பட வேண்டும். இதுவும் மிக அருமையான குறள். என்ன சொல்றார் பாருங்க, உற்றான் அளவும் நோயுற்றவனுடைய வயது முதலிய அளவையும், பிணி அளவும், அவனுக்கு பிணினா நோய், அவனுக்கு வந்த நோயினுடைய அளவும், காலமும் சிகிச்சை செய்வதற்கு ஏற்ற காலமும், கற்றான் மருத்துவ முறையை கற்றவனாகிய மருத்துவன் கருதி செயல், இதையெல்லாம் ஆராய்ந்து அவன் சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும், அவன் மருத்துவ செயல்பாட்டை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதி செயல். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Let the learned physician ascertain the condition of his patient, the nature of his disease, and the time, and then proceed suitably with his treatment. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.